மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, முந்நூறு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது.
அறுநூறு அறுநூறு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள். பிறந்திருக்கிற வருஷம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். வீடியோ ஏன் வரலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் லீவில் எல்லாரும் வீட்டில் இருந்ததுனால நானும் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆயாச்சு. தொடர்ந்து இன்னும் உங்களுக்கு வீடியோ வரும். காசிமேடு வந்திருக்கோம் வியாழக்கிழமை. கொஞ்சம் கெஸ்ட்டுக்கு மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். என்ன மாதிரியான மீன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றது தெரியல, போய் பார்க்கலாம். வழக்கமாக நான் வியாழக்கிழமை வர்றது கிடையாது, உங்களுக்கு தெரியும். சாட்டர்டேஸ் தான் பெரும்பாலும் வருவேன், வீக் டேஸில் அவ்வளோ வரமாட்டேன். இன்றைக்கு வந்திருக்கிறேன், போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான மீன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, போய் பார்க்கலாம். இல்லை ஐஸ் பாக்ஸ் இருந்துச்சு கேட்டிருந்தீங்கல்ல, இந்த பாக்ஸ் நூற்றம்பது ரூபா.
எத்தனை கிலோ கெப்பாசிட்டி? அதுக்கு ஏற்ற மாதிரி தரேன். எத்தனை கிலோ?
நான் ஒரு பதினஞ்சு கிலோ எப்பவுமே பத்து கிலோட்ட, இது பத்து கிலோ பத்து கிலோட்ட வாங்குவோம் நாங்கள். பத்து
ஆ பாருங்க, இந்த இது கரெக்டாக இருக்கும்.
இது கரெக்டாக இருக்கும்ல. ஒரு அஞ்சு கிலோ ஐஸ் போடலாமா? அஞ்சு கிலோ ஐஸ் போட்டு பத்து கிலோ மீன் போடலாமா? ஆ ஆ இது இப்போ இரநூறுவா சொல்கிறாங்க, இது நூற்றம்பது ரூபா.
இருபது கிலோ கெப்பாசிட்டி ஆகுமா?
இது யூஸ் தான், அதனால நூற்றம்பது ரூபா. இப்போ புதுசாக இருந்தால் எவ்வளோ ஆகும்?
ஆனால் இது ஏம்மா புதுசு இல்லை,
இது புதுசாக இருந்தால் எவ்வளோ ஆகும்? இல்லை இல்லை எவ்வளோ ஆகும்னு கேட்குறேன். புதுசாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா ஆகுமா?
இரநூத்தம்பது ரூபா.
கம்மிங்க. ஓ, நீட்டாக தான் இருக்குது, புதுசாக தான் இருக்குது. நூற்றம்பது ரூபா அப்படின்னு. இந்த பாக்ஸ் வந்து புதுசாக வாங்கினா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா. ஒரு தடவை ஒரு தடவை யூஸ் பண்ணனால இது நூற்றம்பது ரூபா. சரி, மீன் கிடச்சிச்சுன்னா வந்து பாக்ஸ் வாங்கும்.
பார்த்துட்டு வந்து வாங்கி.
புதுசா இது முந்நூற்றம்பது அப்படியா? ஓ சரி சரி.
மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. சின்ன போட்டுகள் இருக்க சைடில் தான் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். ஏன்னா இங்கே ஏலத்தில் கொஞ்சம் சின்ன மீன்கள் வாங்கலாம், ஃப்ரெஷ்ஷாக மீன்கள் வாங்கலாம். ஏன்னா ரெண்டு தடவையே நான் இங்கே வாங்கின மீன் ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடச்சிது, நண்டு எல்லாமே. அதனால நான் டேரெக்டாக இங்கேயே வந்துட்டேன். ஏன்னா அங்கே போனால் நமக்கு டைம் ஆல்ரெடி நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு, டிலே ஆகிடும். ஏன்னா இங்கே ஒரு ஒன் ஹவர் இங்கே நிற்கணும், அதுக்கப்புறம் ஷெட்டில் போய் மீன் வாங்கணும், திரும்ப வீட்டுக்கு வந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணணும்ன்றதுனால நான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டேன். இங்கே போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான மீன்கள்லாம் வந்திருக்குன்னு.
பொடி பொடி நண்டு, கிளிச்ச மீன், பார் நண்டு
நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க. உயிரோட நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க.
நூற்றம்பது ரூபா உயிரோட இருக்கு, அடிச்சு விட்ரும். நூற்றம்பது ரூபாயா? மூணு ஆறு ஒம்பது பத்து பதிமூணு நண்டு இருக்கு.
இந்த நண்டு நான் உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரு பதிமூணு நண்டு இருந்தது. அவங்க வந்து நூற்றி ஐம்பது ரூபா குறைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் வரும்போது வாங்குறேன்னு சொன்னேன். எனக்காகவே இருந்தது. கடைசியாக வாங்கிட்டு வந்தேன் இந்த நண்டை.
இதுல கிளிச்ச மீன், நாக்கு மீன்லாம் கிடக்குது, பொடி போட்டு மீன்கள்லாம் இருக்கு. இப்போ நான் நெட்ல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. அங்கேயும் நிறைய நண்டுகள்லாம் கிடக்குது, அங்கேயும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க நிறைய நண்டுலாம்.
அது கூட கூட கொஞ்சம் நண்டெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அது வீடியோ கடைசியில் நான் வாங்குற வீடியோ வரும் பாருங்கள்.
இருக்கும்ல, பார்த்துட்டு வரேன். வந்து வந்து வரும்போது வாங்கிட்டு போறேன்.
இந்த மாதிரி நெட்டில் எடுத்துகிட்டு இருப்பாங்களா, அதில் பொடி மீன்கள்லாம் இருக்கும். அதில் சின்ன சின்ன குதிப்பு, காரல் இதெல்லாம் இருக்கும். நல்லாவே சூப் வச்சு சாப்பிட்லாம்.
கடிச்சு விட்ரும், கை போட்டா கடிச்சு விட்டுரும்.
ஆ, கை துண்டாயிடும். நல்லா
அதே மாதிரி இந்த நெட்டில் இருக்கக்கூடிய நண்டு இதெல்லாம் உயிர் நண்டு. நான் வீட்டுக்கு ஐஸில் வச்சு தான் கொண்டு வந்தேன் நண்டை. ஐஸ் பாக்ஸ் வாங்கினதுனால ஐஸில் வச்சு கொண்டு வந்தேன். கொண்டு வந்ததுக்கப்புறமே ஒரு மூணு நண்டு அதில் உயிரோடு இருந்தது. நான் கொண்டு வந்து சாப்பாடெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நண்டு எடுத்தேன், பொரிக்கிறதுக்காக எடுத்தேன். க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா அதுலேயும் மூணு நண்டு அதுக்கப்புறம் உயிரோடு இருந்தது. ஃப்ளஷ் நல்லாயிருக்கும் இந்த உயிர் நண்டுலலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா.
இருக்கும்.
ரெண்டு கிலோ வரும். என்ன போட்டு காசு ரெண்டு போட்டு காசு ரெண்டு கிலோ வரும். நாலு ரூபா ரெண்டு ரெண்டு பேத்துக்கு முந்நூறு ரூபா.
ரெண்டு
ரெண்டு தான் முந்நூறு ரூபா.
ரெண்டு முந்நூறுவாயா?
ஆ போடுவா.
இல்லை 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 வேண்டாம், பார்த்து வர. வேற
அதே போல் அரக்கோலா மீனுக்கும் வஞ்சிர மீனுக்குள்ள டிஃப்ரென்ஸ் நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேன். இதான் அரக்கோலா மீன். கொஞ்சம் டார்க் க்ரே கலரில் இருக்கும். அதில் இருக்க லைன் வந்து சில்வர் கலர் கம்மியாகவும் இந்த டார்க் கலர் ஜாஸ்தியாகவும் இருக்கும். இது வந்து ஒரு ஆயிரத்தி நூறுரூபா, ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு நம்ம வாங்கிடலாம் அந்த மீனை.
ஆ, மீனெல்லாம் உயிரோட மீன்மா, ஃப்ரெஷ்ஷான மீன். கை வச்சு பாரு, கை வச்சு பாருமா. நீ கட் பண்ணிட்டு வந்தா காசு கொடுமா, நான் வாங்கிக்கிறேம்மா. அவங்க வருவாங்க கட்டிங் பண்ணல, கரெக்டாக கட் பண்ணிட்டு காசு.
ம்
நல்லா இருந்தா வெட்டிக்கோ.
எத்தனை ஒரு அஞ்சு கிலோ ஐநா ஐநாங்க இருபது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க. சரி, ஓகே, பார்த்துட்டு வரேன். வேற ஏதாவது வருதா பார்த்துட்டு வரும். எவ்வளோவா
ஐநூறு, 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 ஐநூறு.
அது? ஐநூறா? அது ஐநூறு.
விலை கேளுங்கம்மா. ஐநூறு, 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 ஐநூறு.
ஐநூறு. ஜாஃப்ரினுக்கு வாழை மீன் பிடிக்குமான்னு தெரியும். உனக்கும் பிடிக்கும்ல?
வாழை மீன் நான் ஒரு ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். செம டேஸ்ட்டு, செம டேஸ்ட்னா நல்லா பெரிய பெரிய வாழையாக இருந்தால் இந்த மீனை நீங்கள் சாப்பிடல அப்படின்னா இப்போ சீசன் நினைக்கிறேன். நிறைய வந்திருந்தது. ஒரு வேளை வந்து அடுத்த வாரம் உங்களுக்கு நீங்கள் போகிறீங்க வாழை மீன் கிடைக்குன்னா நல்லா அகலமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணாதீங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போயிடுச்சு. ஐநூறுரூவாய்க்கு போயிருக்கு. ஏலக்காசு ஐம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா. பெரிய பெரிய வாழை மீன்.
எனக்கு பிடிச்ச மீனில் நான் எ எப்போவுமே வந்து ப்ரையாரிட்டி வாழை மீன் சொல்லுவேன். வாழை மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், பெரிய மீனாக இருக்கணும். வாழை மீன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்காக நீங்கள் வந்து ஒரு பழைய மீனையோ அல்லது வந்து பொடி வாழை மீனையோ வாங்கி டேஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் டேஸ்ட் இருக்காது. ரேட்டு பார்த்துருப்பீங்க, ஐநூறுரூபாய்க்கு தான் அந்த வாழை மீன் போச்சு. ஐநூறுரூபாய்க்கு நானும் இதே மாதிரி ஒரு அமௌண்ட் வாழை மீன் தான் வாங்கினேன். செம ஃப்ரெஷ்ஷு. எனக்கு நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவேன் எப்போவுமே. இந்த இடம் வாழை மீன் வாங்கிட்டு வந்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஏன்னா பெரிய வாழை மீன் Chennai யில் இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குது. சூப்பராக இருந்தது. அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க, எல்லோரும் டேஸ்ட் பண்ணுங்கள் வாழை மீனை.
கரெக்டு தான் கருவாடு மீன்.
அடை சோறுப்பு யா.
கேட்டுக்கணும். ராஜவேலி கூட கேக்குது, குடுக்கல.
ஒரு ஒரு என்ன இறால் அது?
சும்மா ஒரு ஆள்.
ரேட்டுகள்லாம் அதிலே ஏலத்தில் வருது, அதனால் நான் தனியாக சொல்லலை. இந்த வாழை மீன் பார்த்திங்கன்னா இதுவும் ஐநூறுரூவாய்க்கு தான் எடுத்து வச்சுருந்தாங்க. ஐநூறுரூவாய்க்கு ஒரு எட்டு மீன் ஒம்பது மீன் எடுத்து வச்சு ஏலம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. பத்து மீன் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல பெரிய பெரிய மீன்.
அதுல ஏதோ ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடக்கு பார்த்து.
ஐநூறு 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 ஐநூறு
ஓகே சரி, இந்த வாழை மீன் ஜோஸ்மா ஜோஸ்மா உங்களோட மீன் இருக்கு. வேற எது?
மூணாயிரத்தி ஐம்பது, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி அறுநூறு ஆகுது. மூணாயிரத்தி அறுநூறு, முந்நூறு, முந்நூறு,
மூணாயிரத்தி நூறு.
நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இரநூறு, முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூறு, நானூத்தி ஐம்பது, மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, மூணாயிரத்தி எழுநூறு, மூணாயிரத்தி எழுநூறு, மூணாயிரத்தி எழுநூறு, மூணாயிரத்தி எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, மூணாயிரத்தி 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 எட்நூறு.
காசு வாங்க, காசு வாங்க, காசு வாங்க போனேன் நானு.
மீன் எடுக்கணும் அவங்களுக்கு.
யாரும் இங்க எட்டுன்னு வருமா?
ஆமா, அடியில ஆயிரத்தி ஐயா
இதுவுமே ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு போச்சு. நிறையவே இருந்தது சங்கரா மீன். பெரிய பெரிய சங்கரா. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, பெரிய பெரிய சங்கரா மீன்.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது,
ஆயிரத்தி
முந்நூறு ரூபா கொடுக்கா.
முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு, நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஏழு கஸ்புடே.
நிறைய
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி
ஒரு ஆள் போனா கொஞ்சம் தள்ளி வந்தாதான்.
ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு
கொட்டா ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் வாங்கிக்கோ.
பொடி மீன்களும் நிறைய வந்தது.
நான் பாருன்னா சொல்றேன். இல்லைன்னா பாயிரம் கடையில பாயிரம்.
வாங்கிட்டு போய் ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு ஒரு கூட மீன். ஆயிரம், ஆயிரம் ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது,
ஒன்றும் இல்லை, பண்ணாதான் கிடக்கும்.
யாரு வாங்கி வச்சுக்கிறா?
நானூத்தி
தூக்கல அந்த மீன். ஏமா எமாடி தங்கமே சின்னதாயிடுமா.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
புரியுமா? இருநூறு, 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 இருநூத்தி ஐம்பது தெரியா? இருநூத்தி ஐம்பது.
எல்லாம் இரநூறு ரோடு, ஒரே ஒரு நூறு ரோடு.
இருநூறு, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, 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 இதுல தர மாட்டாங்க, என்னால வருவாங்க.
ஏதாவது பெரிய மீன் இருக்கு? முந்நூறு. பெரிய மீன் இருக்கு. எங்க இருக்கு?
முந்நூறு, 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 முந்நூறு,
ரொம்ப ஆ போட்ல தான் இருக்கா?
எது கேக்குற?
முந்நூறு, முந்நூறு கேக்குறேன்.
மீன் தான் இரநூத்தி ஐம்பது ரூபா.
முந்நூறு, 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 முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூறு.
இருபது கொடுக்கா, இருபது கொடுக்கா. ரெண்டு மீன் தான் நூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டு தான் நூத்தி ஐம்பது ரூபாய். நீ கேக்குறது போற விலை தலா மீன் கேக்குற மாதிரி கேக்குறீங்க. தலா வாங்குங்க. முந்நூறு மீன் இரநூத்தி ஐம்பது, இரநூறுவா கேக்குறீங்க.
நீ நூறு ரூபாய் வாங்கிட்டு போ.
ஒரு காண வச்சு ஐம்பது ரூபா விலை போகுது.
போ, அடுத்த ஆள் விட்டு வாங்கிக்கலாம் போ.
தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது,
ஐநூறு, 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 ஐநூறு.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. ஐநூறுவாயா? நூறு,
ஐநூறு கல்லு கேட்காத, ஐநூறு,
என்ன ஒரு ஐநூறு கிடையாது. விலை கேளுங்க.
ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, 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 ஐநூத்தி ஐம்பது,
போற விலை கூட கேட்கல.
அறுநூறு, அறுநூறு.
யார் கேட்டுங்க?
ஆறுநூறு, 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 ஆறுநூறு,
என்னம்மா வேணும்? முந்நூத்தி ஐம்பது ரூபா. இந்த ஒரு நண்டு தான் இரநூறு ரூபாய் இந்த விலைக்கு.
எடுத்து போடுங்களேன்.
அறுநூறு ரூபாய்க்கு
ஏ தூக்கி போட்டுருங்க.
ஆறுநூறு, அறுநூத்தி ஐம்பது.
ஆமா, அதான்.
பொருளை பாருங்க, போற விலையை பாருங்க.
ஆ எவ்வளோ கேட்பீங்க? பார்,
நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது.
இந்தாங்கம்மா. இந்த நண்டெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ நண்டு வரைக்கும் இரநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருந்தாங்க. பார் நண்டு ஓடு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் நான் வாங்கலை. இப்போ நான் வாங்கின மீனெல்லாம் வெட்ட கொடுத்துட்டேன். வெட்ட கொடுத்துட்டு அப்புறம் ஷெட்டுக்கு போயிட்டேன். ஷெட்டில் என்னென்ன மீன்லாம் வாங்கணும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஷெட்டில் கொஞ்சம் அதிகமாகவே மீன் வாங்கினேன். இங்கே எனக்கு டைம் இல்லை, நான் போனது லேட்டு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம்னா இங்கேயே நான் மற்ற மீன்களும் வாங்கியிருக்கலாம். ஏன்னா போட்டெலாம் அப்போ தான் நெட்லேருந்து மீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க, நிறைய போட்டுகள் வந்துட்டு தான் இருந்தது. ஆனால் நான் வந்து எனக்கு டைம் இல்லாதனால நான் உடனே ஷெட்டுக்கு போயிட்டேன். இங்கே கொஞ்சம் மீன்கள் மட்டும் வாங்கிட்டு வாழை வாங்கினேன். அந்த சங்கரா மீன்லாம் கொஞ்சம் சேர்த்து ஒரு அறநூறுபாய்க்கு வாங்கினேன். நண்டு வாங்கினேன். இதெல்லாம் இங்கே வாங்கிட்டு நான் அதுக்கப்புறம் ஷெட்டுக்கு போயிட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நான் ஷெட்டு வீடியோ உங்களுக்கு நாளைக்கு கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க.
இன்றைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.